ஜெர்மனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அச்சு இயந்திரம்.
Ziegenbalg ஜெர்மனிலேருந்து கொண்டு வந்தது மரத்தாலான பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு. அடுத்த மாடல் வந்து இந்த eagle printer, metal printer with wooden letters.
Tharangambadi பேசும் ஆச்சரிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Tharangambadi Mayiladuthurai மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை அமைந்திருக்கிறது. டேனிஷ் கோட்டை என்று இது அழைக்கப்படுகிறது. சோழர்கள், பாண்டியர்கள் என்று பல ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டு வந்த இந்த பகுதியை பதினேழாம் நூற்றாண்டு துவக்க காலத்தில் டேனிஷ்காரர்கள் தங்களது வணிகத் தளமாக மாற்றியிருக்கிறார்கள். கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் டேனிஷ்காரர்கள் இந்த கோட்டையை கட்டியிருக்கிறார்கள். தஞ்சை அரசரான ரகுநாத நாயக்கருடன் டேனிஷ் அதிகாரியான ஓவ்கிட் என்பவரால் ஒப்பந்தம் செய்யப்பட்டு இந்த கோட்டை கட்டப்பட்டது என்கிற தகவல் கிடைக்கிறது.
கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபதில் தஞ்சை ரகுநாத நாயக்கரிடமிருந்து டேனிஷ்காரர்கள் பெற்று என்ன பண்ணுறாங்கன்னா, ஓவர் கிட்டுங்கிற ஒரு கடற்படை அதிகாரியினால் கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. இது இது டேனிஷ்காரருடைய வணிகத்தலமாக இருந்திருக்குது. இங்கிருந்து தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து வணிகம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்த கோட்டையில் வந்து மூன்று பகுதிகள் இருக்குது. ஒன்று வந்து கோட்டையுடைய அடித்தளம், இதில் வந்து கிடங்காகவும் குடவுனாக இருந்திருக்குது. படை வீரர்கள் வந்து நிறைய தங்குமிடமாகவும் அந்த கீழ்ப்பகுதி வந்து பயன்பாட்டில் இருந்திருக்குது. அடுத்த தளம் வந்து ஆளுநர் மற்றும் மத குருமார்கள் தங்கி இருக்கக்கூடிய இடமாகவும் இந்த கோட்டை வந்து விளங்கியிருக்குது. இதோடைய நடுப்பகுதி தான் இப்போ அமைந்துள்ள இந்த பகுதி தான் பார்த்திங்கன்னா இது வந்து தேவாலயம், தேவாலயமாக விளங்கியிருக்குது. இந்த தேவாலயத்துக்குள்ளே தான் தற்பொழுது வந்து ஒரு அருங்காட்சியக மியூசியம் வந்து இடம்பெற்றிருக்குது.
இந்த சிறப்பு பெற்ற பகுதிக்கு டென்மார்க்கிலிருந்து வந்தவர்தான் ziegenbalg. அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து தமிழ் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செய்தவராக ziegenbalg கருதப்படுகிறார். ஜெர்மனியை சேர்ந்த ziegenbalg டென்மார்க் அரசரால் இந்தியாவிற்கு அனுப்பப்படுகிறார். ஆயிரத்தி எழுநூற்று ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஜெர்மனியிலிருந்து சோஃபியா ஹெட்விகா என்ற கப்பலில் இந்தியாவிற்கு பயணித்தவர் இருநூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் கழித்து இதோ இந்த தரங்கம்பாடியில் வந்து இறங்கியதாக சொல்லப்படுகிறது. உள்ளூரில் தனக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்று நம்பி வந்த சீகன் பால்கிற்கு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது.
நான்காம் ஃப்ரெட்ரிக் மூலமாக அபிஷியல் டேனிஷ் மிஷினரியாக சோஃபியா ஹெட்விக் என்ற ஒரு கப்பலிலே அவர்கள் புறப்படுகின்றார்கள். அன்றைக்கு டென்மார்க் நாட்டிலே ஜெர்மன் நாட்டிலிருந்து வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாதங்கள் கடலிலே பிரயாணப்பட்டால்தான் அவர்கள் இந்த இந்திய நாட்டிற்கு வர முடியும். அப்படி அவர்கள் பிரயாணப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி இந்த தரங்கம்பாடியுடைய கடற்கரையிலே அவர்கள் கால் பதிக்கின்றார்கள். ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழல் என்றால், அவர்கள் நினைத்து கொண்டு வருகின்றார்கள், இந்திய நாட்டிலே வருகின்ற போது டென்மார்க்காரர்கள் ஒரு சிவப்பு கம்பள வரவேற்பை தமக்கு அளிப்பார்கள் என்று அவர்கள் நினைத்து கொண்டு வந்தால் இங்கு யாரும் அவர்களை சீண்டு சீண்டுவார் இல்லாத ஒரு சூழல். வா என்று அழைப்பதற்கு கூட இந்திய நாட்டிலே அவர்களுக்கு ஒரு ஆள் இல்லாத ஒரு சூழல். அனாதைகளைப் போல இந்த கடற்கரையிலே ஒரு நாள் முழுவதும் சுடுமணிலே நிற்க வைக்கப்படுகின்றார்கள். அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் கூட ziegenbalg ஐயா இங்கு தரையிறங்கின போது எந்த விதமான ஒரு வரவேற்பும் இல்லாத ஒரு சூழலிலே அவர் இந்த இந்திய நாட்டிலே அவர் கால் பதிக்கின்றார்.
கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக வந்த சீகன்பால்கிற்கு தரங்கம்பாடியில் போதுமான ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றும், மொழி தெரியாததால் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செய்ய முடியாமல் இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ziegenbalg தங்கியிருந்த வீடு தற்போது அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இங்கு தங்கியிருந்தபடிதான் ziegenbalg தனது பணியை மேற்கொண்டிருக்கிறார்.
அவர்கள் இங்கு வந்து இறங்கிய அந்த நாளிலே எந்தவித வசதிகளும் எந்தவித வாய்ப்புகளும் எந்தவித பள்ளிகளும் எந்தவித படிப்பு சம்பந்தப்பட்ட காரியங்களும் எழுத்து சம்பந்தப்பட்ட காரியங்களும் எந்த ஒரு வசதிகளும் இல்லாத ஒரு சூழலை தான் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி இந்த தரங்கம்பாடியிலே கால் பதிக்கின்றார்கள்.
முதலில் உள்ளூர் மக்களோடு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுமென்றால் அவர்களுக்கு தெரியும் மொழியை கற்று அதன் மூலம் கிறிஸ்தவத்தை போதிக்க வேண்டும் என்று உணர்ந்து கொண்ட ziegenbalg தீவிர முயற்சி எடுத்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டார்.
இவருக்கு தமிழ் தெரியாது. எனவே ஆறுமுகம் என்கின்ற ஒரு மூலமாக இவர் என்ன செய்கிறார், தமிழை கற்றுக்கொள்கின்றார், தமிழிலே பேசுவதற்கான முயற்சி எடுக்கின்றார், தமிழிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். இங்கு பார்க்கின்றார், எந்த படிப்பு வசதிகளும் எந்த பள்ளிகளும் அச்சு இயந்திரமோ எழுத்துக்களோ இல்லாத ஒரு சூழல். அன்றைக்கெல்லாம் இன்றைக்கு போர்டெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. கடற்கரை மணலிலே ஆனா ஆவணா என்று சொல்லி அவர்கள் எழுதி கற்றுக்கொள்கின்றார்கள். அப்படி ziegenbalg என்ன செய்கிறார் என்றால், கடற்கரை மணலிலே அமர்ந்து அவர்கள் ஆனா ஆவணா என்று சொல்லி தமிழை கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார்கள். தமிழிலே அவர் பேச முயற்சிக்கின்றார், தமிழிலே அவர் எழுத முயற்சிக்கின்றார், தமிழை மொழிபெயர்க்க அவர் முயற்சி செய்கின்றார். அந்த முயற்சியிலே அவர் வெற்றியும் பெறுகின்றார்.
பிற்பாடு ஜெர்மனியிலிருந்து அச்சு இயந்திரத்தை கொண்டு தமிழ் மொழியில் வேதாகமத்தை அச்சிடும் முயற்சியில் ஈடுபட்டார். ஆயிரத்து எழுநூற்று பதினைந்தாம் ஆண்டு தமிழ் மொழியில் புதிய ஏற்பாட்டை வெளியிட்டார். ziegenbalg முயற்சியால்தான் இந்தியாவில் முதன் முதலில் தமிழ் அச்சுகள் உருவானது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழை கற்றுக்கிட்டு ஜெர்மனிலேருந்து அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து இங்கே அச்சகத்தில் போட்டு அச்சிட்டு வெளியிடுகிறார். அவர் முதல் முதல்ல வேதாகமத்தை மொழிபெயர்க்கிறார், நாள்காட்டி அதை பிரிண்ட் பண்ணுறார், அகராதி டிக்ஷனரி இதை த பிரிண்ட் பண்ணுறார் தமிழில்.
அருங்காட்சியகமாக மாறியிருக்கும் ziegenbalg வீட்டில் தற்போது அவர் பயன்படுத்திய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆரம்பத்தில் மரத்தாலான அச்சு இயந்திரம் கொண்டு வரப்பட்டதாகவும் இரும்பாலான இந்த இயந்திரம் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
Ziegenbalg ஜெர்மனிலேருந்து கொண்டாந்தது மரத்தாலான பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு. அது கொஞ்ச நாள்லேயே பழுதடைந்து விட்ட காரணத்தினால் அதுக்கு அடுத்த மாடல் வந்து இந்த ஈகிள் பிரிண்டர். ஈகிளோட ஜெர்மனியோட சிம்பிள், அதனால் ஈகிள் பிரிண்டர்னு சொல்லுவாங்க. Metal printer with wooden letters, மரத்தாலான அச்சு. இதில் தான் ஒவ்வொரு பேஜாக அவர் பிரிண்ட் பண்ணியிருக்கிறாரு.
இந்த வீட்டில் ziegenbalg அவர்கள் பயன்படுத்திய பல பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஞானஸ்நானம் எடுக்க பயன்படுத்தப்பட்ட தொட்டியும் காணப்படுகிறது.
Ziegenbalg அவர்களுக்கு ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு புல்ஸ்னிஸ் சாக்சனி ப்ராவின்ஸில் உள்ள சிற்றூரில் அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்ட தொட்டியானது இங்கே மியூசியத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
Ziegenbalg அவர்கள் பயன்படுத்திய அச்சு இயந்திரம் இன்றைக்கும் இயங்கும் நிலையில் இருக்கிறது. அதை நமக்கு இயக்கியும் காட்டினார்கள்.